அண்ணா வணக்கண்ணே.
ஆ வேணாண்ணா.
இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய ஆட்சியில் பால் விலை, பெட்ரோல் டீசல் விலை, காய்கறிகள், மளிகை சாமான் அப்படின்ற வாழ்க்கை நடத்துறதுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாற்றுடைய விலையும் ரொம்ப உயரமாக போயிடுச்சு இல்லையா?
ம் ம்
இந்த நிலமையில வருமானம் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு? இப்போ இருக்கிற உங்களுடைய வருமானம் உங்களை குடும்பம் நடத்துறதுக்கு போதுமான அளவு இருக்கா?
கொஞ்சம் கஷ்டமாக தாண்ணா இருக்குது. இந்த பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸெல்லாம் விட்டதுனால கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்லாம் கொஞ்சம் லாஸ் தான் எல்லாருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமம் தான்.
ம் இப்போ வருமானம் கம்மியாக இருக்குது, ஆனால் விலைவாசி எல்லாமே உயர்ந்து போச்சு.
ம்
அப்போ உங்கள் குடும்பம் நடத்துறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது?
ம் கஷ்டமாக தாண்ணா இருக்குது.
எல்லாம் வட்டிக்கு வாங்கி தான் வட்டிக்கு பண்ணுறோம்.
வட்டி வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுத்துக்கின்னு இப்படி தான் போயின்னு இருக்குது பொழப்பு.
கண்டது வாங்கி கட்டிக்கின்னு அன்னாடம் கட்டிக்கின்னு தான் போய்
ஆ
இன்சூரன்ஸ் கட்டுறதுக்கு, அது கட்டுறது, வண்டி எஃப்சி பண்ணுறதுக்கு இதுதான் சரியாக போகுது.
சரிங்கண்ணா. இப்போ நிறையா வந்து இந்த சுய உதவிக்குழு மூலிமா லோன் தராங்க, நம்ம சுய தொழில் பண்ணுறதுக்கு லோன் தராங்க, நிறைய சலுகைகள்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணலையா?
ஆ
அவங்க கொடுக்குறது இல்லையா?
அது பண்ணுறேன். நான் போனாலும் பேங்க்கில் போனால் கொடுக்க மாட்றாங்க.
ஆ.
கலெக்டர் ஆஃபீஸில் நம்ம போய் மனு கொடுத்தாலும் எந்த ஒரு பெட்டிஷன் போட்டாலும் நடவடிக்கை இல்லை. நான் பட்டா வேணும், பட்டா கொடுத்தாங்க, இலவச பட்டா. அது மறுபடியும் வந்து மறுபடியும் கரண்ட்டில் ஏற்ற மாட்றாங்க. பட்டா வந்து லைவ் கொண்டு வர மாட்றாங்க. புறம்போக்கு இடத்துலேருந்து எடப்பாடி ஆட்சியில் பட்டா கொடுத்தாங்க. இப்போ வந்து அதை எத்தனை மனு கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தாலும் அது வந்து நடைமுறைப்படுத்த மாட்றாங்க.